சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 18ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். ஆமேன். கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கும்போது நாம் என்ன செய்ய ஆரம்பிப்போம்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரிடத்துல அன்பு கூற ஆரம்பிப்போம். ஆமேன். ஆனால் கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கிறாரா அப்படிங்கிறதான் இப்பொழுது ஒரு பெரிய கேள்விக்குறியாக நமக்கு இருக்கிறது. ஏனென்றால் நமக்குள்ள மாம்சீக பலன் என்ற ஒன்று இருக்கும். அதாவது சுய பலன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். ஓன் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது இருக்கும். இன்னொரு பக்கம் கர்த்தருடைய பலன் நம்மை நடத்த விரும்பும். அந்த நேரத்தில் கர்த்தருடைய பலனை கொண்டு நம்ம நம்முடைய எல்லா காரியங்களையும் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதாவது நம்மளால் முடிந்த முடியாத எல்லா காரியங்களையும் கர்த்தருடைய பலனை கொண்டு தான் நாம் செய்ய வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தரை சார்ந்து கொண்டு அந்த காரியங்களை நாம் செய்யணும்னு சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். புதிய ஏற்பாட்டில் பவுல் சொல்லியிருக்கிறார் இல்லையா, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா? அப்போ எல்லாவற்றையும் செய்ய பவுல் யாரை சார்ந்து கொண்டாருன்னு பார்த்தீங்கன்னா கர்த்தரை சார்ந்து கொண்டார். அப்போ நம்ம எப்படி பழகிருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளால் முடிந்த காரியங்களுக்கு நாம் என்ன செய்கிறோம், நம்முடைய சுய பலனை, ஓன் ஸ்ட்ரென்த்தை யூஸ் பண்ணி நம்ம செய்து முடித்து விடுகிறோம். நம்மளால் முடியாத ஒரு காரியம் அப்படின்னு வரும்போது கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளுகிறோம். அவர்கிட்ட ப்ரேயர் பண்ணுறோம், ஸ்ட்ரென்த்தை கேட்குறோம், கிருபையை கேட்குறோம், எல்லாவற்றையும் கேட்குறோம். ஆனால் கர்த்தர் நமக்கு இன்றைக்கு சொல்லித்தர காரியம், நம்மளால் முடிந்த காரியங்கள், முடியாத காரியங்கள் எல்லாவற்றிற்கும் கர்த்தருடைய பலனை நீங்கள் சார்ந்து கொள்ளும்போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த காரியத்தை நாம் செய்து முடித்ததுக்கப்புறம் ஒருவேளை நீங்கள் மாம்ச பலனை கொண்டு, உங்களுடைய சுய பலனை கொண்டு, உங்களை ஓன் ஸ்ட்ரென்த்தை கொண்டு நீங்கள் செஞ்சுருந்தீங்கன்னா, இதுதான் உங்களுக்கு அடையாளம். பார்த்துக்கோங்க, நம்முடைய ஓன் ஸ்ட்ரென்த்தை கொண்டு செய்கிற காரியங்களில் நம்மளை அறியாமல் நமக்குள்ள ஒரு பெருமை வந்துவிடும். இதுதான் உங்களுக்கு நீங்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு அடையாளம். நீங்கள் எல்லா காரியத்தையும் ஓன் ஸ்ட்ரென்த்தில் செஞ்சிட்ருக்கீங்களா, இல்லை கர்த்தருடைய பலனை முழுவதுமாக சார்ந்து அவருடைய பலனை கொண்டு ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்கிறீங்களா அப்படிங்கிறத நீங்கள் எதன் மூலமாக அறிந்து கொள்ளலாம்னா, நம்முடைய ஓன் ஸ்ட்ரென்த்தை கொண்டு செய்யும்போது நமக்குள்ளாக நம்மை அறியாமையே ஒரு மனமேட்டிமையும் பெருமையும் வந்துவிடும். ஆனால் நீங்கள் கர்த்தருடைய பலனை கொண்டு ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காரியத்தை குறித்து யாராவது உங்களை புகழ்ந்தா கூட உங்களுக்கு எப்படி தோணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஆண்டவரே இது என்னுடைய பலனால் நான் செய்து முடிக்கலை, உங்களுடைய பலனை நான் சார்ந்து கொண்டு செஞ்சது எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ள ஒரு தாழ்மை வரும். இதுதான் நீங்கள் கர்த்தருடைய பலனை கொண்டு செய்த காரியத்துக்கும் உங்களுடைய ஓன் ஸ்ட்ரென்த்தை கொண்டு செய்த காரியத்துக்கும் உள்ள வித்தியாசம். அதனால் இது நீங்கள் உங்களை செக் பண்ண வேண்டிய காரியம். அதனால் கர்த்தர் உங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு. அவருடைய பலனை நீங்கள் சார்ந்து கொண்டு ஒவ்வொரு சின்ன காரியத்திலிருந்து பெரிய காரியம் வரைக்கும் நீங்கள் அவரை சார்ந்து கொண்டு, அவருடைய பலனை சார்ந்து கொண்டு ஒவ்வொரு காரியத்தை நீங்கள் செய்து முடிக்கும்போது உங்களுக்குள்ள தாழ்மை வரும். அதே நேரத்தில் தாழ்மையோடு கூட சேர்ந்து எனக்கு இந்த காரியத்தை கர்த்தர் எவ்வளோ அழகாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்து கொடுத்தாரே அப்படின்னு சொல்லி அவர் மேலே நன்றி உணர்வு பெருகும். அதன் மூலமாக கர்த்தர் மேலே உங்களுக்கு அன்பு பெருகும். எவ்வளோ கனெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அவரை நம்ம சார்ந்து கொள்ளுகிறதுல, அவருடைய பலனை பிடித்து கொள்கிறதுல எவ்வளோ பெரிய அருமையான காரியங்களை உள்ளடக்கி தேவன் வைத்திருக்காரு பார்த்தீங்களா? அதனால் கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தருடைய பலனால் நிரப்பப்படுங்க. பலனால் நிரப்பப்பட்டு உங்களுடைய முடிந்த முடியாத எல்லா காரியங்களையும் அதை கொண்டு நீங்கள் செய்து முடிங்க. அதன் மூலமாக உங்களுக்குள்ள தாழ்மை வரும், நன்றி உணர்வு வரும். எல்லாத்துக்கும் மேலே அவர் மேலே உங்களுக்கு அன்பு பெருகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காகவே நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. உம்முடைய பலனை நாங்கள் முடிந்த முடியாத எல்லா காரியங்களையும் நாங்கள் சார்ந்து கொள்ள, எங்களுடைய சுய பலனை நாங்கள் சார்ந்து கொள்ளாமல் எல்லா காரியங்களையும் உம்முடைய பலனை நாங்கள் சார்ந்து கொண்டு அப்பா ஸ்தோத்திரம், அதன் மூலமாக நாங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த நாளில் இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.